அன்பு பிள்ளையே, இன்று இந்த தாய் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்பிய நபராலே உனக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது. என் தங்கமே, அதை செய்ய போகிறவர்கள் யார், அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது என்பது எல்லாவற்றையும் நான் முழுமையாக உன்னிடத்தில் சொல்லப் போகிறேன். என் தங்கமே, அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு சொல்ல காத்திருக்கிறேன். என் செல்லமே, இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு தாய் சொல்வதை கவனமாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். உனக்கு உதவிகள் செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. உன் தாய் எப்பொழுதும் உன்னை சுற்றிதான் இருக்கிறேன். உன்னை இப்போது வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் ஒரு கூட்டமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியாது. உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கிறேன் என்பது அவர்கள் அறியவில்லை. எந்த காரணம் கொண்டும் அவர்களை உன்னிடம் நான் நெருங்க விடமாட்டேன். என் செல்லமே, அவர்கள் மனதாலும் செயலாலும் உன்னை காயப்படுத்தவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதை நான் செய்ய விடமாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதையே நினைத்து கொண்டு நல்லதையே செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான என் குழந்தைக்கு மற்றவர்கள் துரோகம் செய்வதை ஒரு நாளும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உனக்காக இந்த தாய் நான் இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. சொடுக்கு போடும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி உன்னை கரை சேர்ப்பேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பள்ளத்தில் இருக்கிறோமே, துன்பத்தில் வாடுகிறோமே என வருந்தாதே. யார் யார் உன்னை என்னென்ன குறை சொன்னார்களோ எல்லோர் வாய்களும் உன்னை நிறைவாக பேசும்படி நான் செய்ய போகிறேன். அது உன்னை உச்சாணி கொம்பில் உயர்த்தி அமர வைக்கும். எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்க போகிறேன். உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் கண்ணீர் வடிக்காதே. என் செல்லமே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன்னை உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். இனி அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னையும் உன் வாழ்விலும் எந்த துன்பத்தையும் தந்துவிடாதபடி, உன்னை கலங்க விடாதபடிக்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் நான் ஒளி தீபத்தை ஏற்றி வைத்து விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இனி சகல சௌபாகியமும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பமாகும். உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான காலத்தை நான் உனக்கு வரவழைத்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை இப்போது உருவாகிவிட்டது. நீ பிறந்ததில் இருந்தே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போது தீரப்போகிறது. என் செல்லமே, இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. இது நாள் வரையிலும் உன்னை எல்லோரும் சோதித்தனர்கள் அல்லவா? இப்போது உன்னை மற்றவர்கள் துன்புறுத்தும் போதும் பார்த்து கொண்டு சிரிக்கிறவர்கள் அல்லவா இவர்கள்? அவர்களை இந்த தாய் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்பதை புரிந்து கொள். அவர்கள் செய்வதற்கான தண்டனை நிச்சயமாக இந்த தாயிடத்தில் உண்டு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அது மட்டுமல்ல என் தங்கமே, அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உன்னை உயர்வாகவும் சிறப்பாகவும் வாழ வைக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு என் செல்லமே. எக்காரணம் கொண்டும் நீ அழுகக்கூடாது. உன் வாழ்க்கையில் நான் அற்புதம் செய்வேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஏனெனில் உன்னை ஆட்டுவிப்பவன் நான் தானே. உனது ஆசைகள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. என் தங்கமே, நீ கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த தாயின் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக எல்லாமே மாறும். நீ என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் கேள். அதை நல்லபடியாக நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். நன்றி சொல்ல நீ தயாராக இரு என் தங்கமே. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விலக்கி வைத்து இனி உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு உன்னை சுற்றிலும் பாதுகாப்பு கவசத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன். இனி நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே உன்னை தேடி வந்து கொடுக்கிறேன். உனக்காக உனக்கு துணையாக பக்கபலமாக நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த துக்கம்? எல்லாம் இனி எதுவும் இல்லாமல் போகும். இனி எல்லாமே நன்மையில்தான் உனக்கு முடியும். இதை நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். எப்பொழுதும் இந்த தாய் உன்னோடு இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நல்ல விதமாக செய்து கொடுப்பேன் என்பதை நிச்சயமாக நீ நம்ப வேண்டும். நீ எங்கே சென்றாலும் அங்கு உனக்கு துணையாக இந்த தாய் நான் நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். உனக்காக இந்த தாய் அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லாம் கஷ்டங்களையும் நீ அனுபவித்தாய் அல்லவா? எப்பொழுது என்னை நாடி வந்து என்னை வணங்கினாயோ அதற்கான பலனை உனக்கு பொக்கிசமாக இந்த தாய் உன் வாழ்வில் கொடுக்கப் போகிறேன். எல்லா துன்பங்களையும் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகிறேன். என்னை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டால் போதும், உன் துன்பத்தை நானே வந்து தீர்த்து வைப்பேன். உனக்கு மாங்கல்ய வரத்தை கொடுத்து குழந்தை பாக்கியமும் பெற்று உன் குடும்பமும் இன்புற்று வாழும்படி நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். குழந்தை வரத்தையும் எல்லா செல்வங்களையும் உனக்கு உனக்கு உடல் நலத்தையும் நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ உன்னுடைய இல்லற வாழ்க்கையானது இனிதாக அமையும்படி நான் செய்யத்தான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்று கவலைப்படாதே. உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது மனதார என்னை நினைத்தாலே போதும். அது மட்டுமல்ல என் தங்கமே, என் மீது கொண்ட பக்தியானது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. இந்த தாய் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இத்தனை நாட்களாக நீ சோதனைகளை அனுபவித்து வந்தாய். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருந்த சோகம் எல்லாம் மாறி சுகமாக மாறப்போகிறது என்பதை உணர்ந்து கொள். எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே என் செல்லமே. நல்லபடியாக உனக்கு எல்லாம் நடக்கும். உன்னுடைய சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னிலையிலே நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். புதைக்கப்பட்ட விதைகளுக்கே எதிர்காலம் இருக்கும் பொழுது வெறும் தோல்வியை கண்டு நீ சோர்ந்து போய் விடாதே. அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், எதை நீ சாதிக்க வேண்டும் என்று மட்டும் நீ கவனமாக இரு. அத்துடன் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது, உனக்கென நான் எழுதி வைத்த சந்தோஷங்களை யார் அனுபவிப்பது? இதோ இப்பொழுதே உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். இனி வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் உனக்கு நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கும் காலங்கள் எல்லாம் இனி வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் உனக்கு நம்பிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுக்க போகிறேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் வெற்றியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் உன்னுடைய வெற்றியை தீர்மானிப்பதில்லை என் செல்லமே. அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எல்லாம் சூழ்நிலைகளையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் வெற்றி உன்னிடத்தில் வந்து சேரும். எல்லா விஷயங்களிலும் நிதானமாக நீ எதிர்கொள்ள பழக வேண்டும்.
எல்லா விஷயங்களையும் கற்றுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அனுபவம் மூலமாக கூட பல விஷயங்களை நீ புரிந்து கொள்ளலாம். உன் மனதில் உண்மையான அன்பு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். நேர்மையான எண்ணங்களோடு நீ ஆசைப்படுகிறாய் என்பதும் இந்த தாய்க்கு தெரியும். அதனால் தானே இந்த தாய் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்துள்ளேன். நல்லது நடக்கக்கூடிய பிள்ளைகளின் வாழ்வில் கெட்டது நடந்துவிட்டால் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால்தான் என் செல்ல பிள்ளையே, உன்னை காப்பாற்ற நான் ஓடி வந்து விட்டேன். அது மட்டுமல்ல, தர்மம் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நீ செய்யக்கூடிய தான தர்மம் எல்லாவற்றிலும் இருந்து எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். உன்னை சுற்றி யார் என்ன சதி செய்தாலும் சரி, அத்தனையையும் ஒழுங்குபடுத்துவேன். அதற்கான சக்தியையும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் மிக கடினமான நாட்களை எல்லாம் உனக்கு சுலபமான நாட்களாக நான் மாற்றி அமைப்பேன். யாராவது உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றால், அவர்களது தேவைக்காக உன்னுடைய நட்பினை கேட்கிறார்கள் என்றால், முதலில் அவர்களை விட்டு நீ விலகிவிடு. ஏனெனில் உன்னால் நான்கு பேருக்கு நல்லது நடப்பது என்பது நன்மைதான். ஆனால் யாருக்கும் நீ அடிமையாக இருந்துவிடக்கூடாது. அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பது போல உன் தேவை என்னவென்று என்னிடத்தில் சொன்னாலே போதும். உனக்காக நான் உடனே வந்து நிறைவேற்றி கொடுப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் நான் நிவர்த்தி செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். என் செல்லமே, துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் இந்த தாயின் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என்ன நடந்தாலும் நீ கவலைப்படவும் வேண்டாம். எது நடக்கவில்லை என்றாலும் நீ கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் தாய் துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய பிரார்த்தனைகளில் உன்னுடைய தேவைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறும் பொழுது அதை நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உன்னுடைய கரங்களை பிடித்து கொண்டு நானே வழிநடத்தி செல்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும், அது யார் மூலமாக வந்தாலும் அவர்களுக்கு முன் சென்று நான் அதை தடுப்பேன். அவர்களுக்கான தண்டனையையும் அப்பொழுதே கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் நீ எப்பொழுதும் அளவோடு இரு. யாரோடு பழகினாலும் அளவோடு நீ பேச வேண்டும். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தும் பொழுது நீ கவனமாக இருக்க வேண்டும்.
தவறான நண்பர்களிடத்தில் நீ அன்பினை செலுத்தக்கூடாது. ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை உன் மனதில் நினைவு வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டு உன் வாழ்வில் நல்லதையே செய்தால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே இருக்கும். இந்த தாய் உன்னோடு இருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த தாயினுடைய பொறுப்பாகும். எனவே இந்த தாயினிடத்தில் நீ வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றை எல்லாம் நம் தாய் கொடுத்து விடுவாள் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த தாய் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே போதும், சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகையை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வீழ்ந்து போகும். அதனால் இதை இரண்டையும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு போராட்டங்களும் கஷ்டங்களும் அதிகமாக தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றியை தான் உனக்கு நான் கொடுக்க போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. போராட்டங்கள் மட்டுமே வாழ்க்கையாக இருக்கிறது தாயே என்று ஒரு நாளும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். அனைத்தையும் கடந்து போகக்கூடிய சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறினை செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் மௌனத்தை மட்டுமே பதிலாக கொடு, பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் என்றும் துணையாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.